கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். ஒரு மனித உடம்புல லட்சக்கணக்கில் மூணு தான் இருக்குது. ஒன்று மனம், இன்னொன்று உயிர், இன்னொன்று உடல், அவ்வளோதான். அந்த மனசுக்கு பேர் ஆத்மா. மனசுக்கு பேர் ஆத்மா. ஆமாம், நீங்கள் அதுதான் ஆன்மீகம் படித்து படித்து இது மாதிரி தப்பாக போயிட்டீங்க. என்ன சொல்லிட்டானுங்கன்னு கேட்டிங்களா, மனசை கடை. இல்லை இல்லைங்க, மனசை கடைன்னு உங்களுக்கு அது தெரிஞ்சுட்டு தான் பேசுகிறேன். மனசை கடை மனசை கடைன்னு ஒன்று, மனசு கடந்த பேர் ஏதோ ஒன்று இருக்குது போல் நீங்கள் நினைக்கிறீங்க. மனசை கடந்த பேர் ஒன்றும் இல்லை. தூங்கும்போது மனசு எங்கே போச்சு? புரியுதுங்களா? தூங்கும்போது உயிரும் உடம்பும் வேலை செஞ்சுன்னு இருக்குது. உள்ள உயிர் இருக்குது. கோமாவில் சொன்னீங்கல்ல, ஒருத்தர் கோமாவில் போயிட்டாருன்னா என்ன ஆச்சு? மனம் செயல்படாமல் ஆயிடுச்சு. எண்ணம் இடாமலாம் இல்லை அவர், ஆனால் எண்ணத்துக்கு ஏற்றபடி உடல் செயல்படல. நல்லா புரிஞ்சு வச்சணும். கோமானா என்னன்னு கேட்டிங்கன்னா, உள்ள கற்பனைலாம் பண்ணுவார், தூக்குற மாதிரி போகிற மாதிரி நடக்கணும்லாம் நினைப்பார். ஆனால் கை தூக்க முடியாது. அதுக்காக அவர் நினைக்கலன்னா சொல்ல முடியாது, நினைக்கிறாரு. புரியுதுங்களா? போனவர்னா அப்போ ஒத்திசைவு கொள்ளல மனமும் உடம்பும். கோமானா என்னன்னு கேட்டிங்கன்னா, நினப்பும் உடம்பும் ஒத்திசைவு கொள்ளல. மூணு தான் இருக்குது. மனதிலேருந்து எழும்புதே, அதுக்கு பேர் எண்ணம். மனதிலேருந்து எழும்புது பார்த்தீங்களா? அது மாதிரி இப்போ இந்த உடம்பு கை கால்கிற மாதிரி மனசுக்கு எண்ணம் இருக்குது. இந்த எண்ணம் ரெண்டு விதமாக வேலை செய்யுது, சித்தி புத்தின்ட்டு. சரியா? சித்தின்னா உங்களுக்கு நேச்சுரலாக இருக்கிற உங்கள் குணம், இயல்பாக இருக்கிற உங்கள் உணர்ச்சிகள். புத்தின்னா கற்றுக்குந்து. இது ரெண்டும் போராடினே இருக்குது, சரியா தப்பான்ட்டு. சரிங்களா? ஆத்மான்ற ஒரு சொல்லும் மனமும் ஒன்றுன்னு புரிஞ்சிச்சுன்னா தெளிவாயிடுவீங்க. ஆனால் நிறைய பேருக்கு அப்படி புரியுறது இல்லை. மனதை கடந்து ஒன்று இருக்குதுன்ட்டு. மூணு தான். நீங்கள் உங்கள் மனசுக்கு ஒரு பேர் இருக்குது, அது உடம்போட ஒத்திசைவு கொண்டுக்குது. உடம்போட மனம் இருக்கிறதுனால உங்கள் உடம்புக்கு பேரும் மனசுக்கு பேரும் ஒன்றா கூப்பிட்றோம். உங்களுக்கு ஏதோ ஒரு பேர் இருக்கும், அதை கூப்பிட்றோம். நீங்கள் திரும்புறீங்க. காரணம் என்னென்னா மனமும் உடம்பும் ஒத்திசைவு கொடுத்து. உங்களுக்கு கோமா வந்தால் உங்களை கூப்பிட்டா திரும்ப மாட்டீங்க. காரணம் என்ன? உடம்பும் மனசும் ஒத்திசைவு கொள்ளல. ஆனால் உயிரும் உடம்பும் ஒத்திசைவு கொண்டுக்குது. இதயம் துடிக்குது, காட்சியெல்லாம் தெரியுது, பார்க்க முடியல. சில பேர் இமைக்க முடியாமல் இருக்கும். சில பேர் பீப்புள் மூமெண்ட் வராது. கோமாவில் பலவிதம் இருக்குது. ஒரு கமல்ஹாசன் ஒரு படத்தில் அவருக்கு கண்ணெல்லாம் சிமிட்டுருவார். ஆல்மா பீப்புள் மூமெண்ட் மட்டும்தான் இருக்குதுன்றது போய் கண்ணும் சிமிட்ட முடியுது நாய் ஆல்மா எழுந்து அடக்க வச்சுருவார். என்ன படம் அது? வசூல் ராஜாவா? மாதிரி மூணு தான் இருக்குது, நிறையெல்லாம் இல்லை. சரியா? ஆத்மான்ட்டு மனசுக்கு இன்னொரு பேர். இங்கே பிரச்சனை என்னான்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தர் எழுதுறாரு லிவ் your மைண்டுன்ட்டு, மொழிபெயர்க்கிறார் ஒருத்தர். மனசை விடுன்னு எட்டார், எண்ணங்களை விடுன்னு அர்த்தம்.
சரிங்களா? எண்ணங்கள்ன்றது நினைவுகளின் தொகுப்பு, இல்லை நினைவாற்றல், நினைவு, அவ்வளோதான். ஸோ மனதில் தான் அது இருக்குது. நிறையெல்லாம் இல்லை. உடம்புனா மூணு தான். உடம்பு நீங்கள் பிசிக்கலாக பார்க்குற இந்த உடம்பு, உள்ளே இருக்கிற மனம், உயிரோடு வச்சுன்னுக்கிற உயிர், மூணு தான். நீங்கள் மேலெல்லாம் எதுவும் இல்லை, ஒன்று தான்.
மனமும் ஆத்மாவும் ஒன்று.
ஒன்றுன்றீங்களா? இல்லை, ஒன்று தான்.
அப்போ மனம் தவறு செய்து ஆத்மா தூய்மையானதுன்றாங்க ஐயா.
யார் சொன்னது மனம் தூய்மையானது ஆத்மா தூய்மையானதுன்ட்டு?
ஆத்மா தூய்மையானதுன்றாங்க.
யார் சொன்னால்? கூப்பிடுங்க அவரை கேட்கலாம்.
நீங்க சொல்லலை,
நான் சொல்லலை. மனம்லாம் தூய்மையை ஆக்கணும். மனம் அது செம்மையானாலும் சொல்லி வச்சுக்கிறாங்கல்ல, அதான் அது.
மனம்னு சொல்லிட்டீங்க, அதனால விடை கிடைச்சிச்சு. மாற்றி சொல்லியிருந்தாங்கன்னா அப்போ தவறு செய்யறதெல்லாம் எண்ணமும் மனம் தானே, ஏன் ஆத்மா மறுபிறவி எடுத்து துன்பப்படுதுன்னு கேட்டுருவோம்.
ஆத்மாவை திரும்ப மனம் தான், மனசு தான் திரும்ப பிரிவு எடுக்குது.
மனத்தையும் இதையும்
உங்கள் பேர் என்ன?
ராமகிருஷ்ணன்
அதான் மனம். நீங்கள் சொல்கிறீங்களே ராமகிருஷ்ணான்னு, உங்களை நீங்கள் தான் அடையாளப்படுத்தி வச்சிங்க. யாரோ உங்களுக்கு ஒரு பேர் சொல்லி உங்களுக்கு இப்படி அடையாளப்படுத்திவிடான்ட்டாங்க, அதை ஏற்றுக்கினீங்க, நீங்கள் ராமகிருஷ்ணன். உங்களுக்கு இப்போ பிடிக்கல பேருன்னு வச்சுக்கோங்க, மாற்றிப்பீங்களா இல்லையா? முழு பேர் அப்படி தானா? செல்லமாக கூப்பிட்றதுக்கு
ராமன் கூப்பிடுவாங்க,
ராமுவா ராமச்சந்திரனா? நீங்கள் இப்போ ராமகிருஷ்ணனா ராமுவா?
ராமகிருஷ்ணன், ராமகிருஷ்ணன் ராமன்
ரெண்டும் ஒன்று தானே, வேறு வேறவா?
ஒண்ணுதான்.
மனமும் ஆத்மா ஒன்று தான். சரியா?
மனமும் ஆத்மா ஒண்ணுன்னு இது வரைக்கும் யாரும் ஒன்றா சொன்னதில்லை. எண்ணங்கள் வேற, மனம் ஆத்மா வேறன்னு. அதனால எண்ணங்கள் தவறு செய்யுது, ஆத்மா ஏன் மறுபடியும் தவறு செய்யுது?
அதெல்லாம் உங்கள் பிரச்சனை. நீங்கள் வந்து நீங்கள் இன்னும் சொல்கிறேன், இல்லை பிரச்சனை எங்கே தெரியுமா உங்களுக்கு? நிறைய பேர் ஆன்மீகன்ட்டு வளர வந்துட்டானுங்க அங்கே.
தெரியாதவங்க சொல்லிக்கிறேன்.
அதனால் பிரிச்சுக்கிற பிரச்சனை உங்களுக்கு. யாரும் அனுபவத்தில் வந்து சொல்லலை, புக்கை ஃபஸ்ட்டு வந்து பேசிக்கிறாங்க. இப்போ பகவத்கீதையில் வந்து ஆத்மாவை பற்றி பேசினவங்க, ஆத்மாவே ஆத்மாவுக்கு நண்பன், ஆத்மாவே ஆத்மாவுக்கு எதிரி, ஆத்மாவே ஆத்மனுக்கு துரோகி, ஆத்மாவே ஆத்மாவை வெறுக்கிறது, ஆத்மாவே ஆத்மாவோட சேர வேண்டும்லாம் புக்கை படிப்பாங்க பகவத்கீதையில். குழம்பிடும். அந்த இடத்துல அப்படியே மனம் போட்டு பாருங்கள், சரியாக வந்துடும். மனதில் ரெண்டு எண்ணங்கள் தான் உங்களை போட்டி போட்டுனுக்குது உள்ளுக்குள்ள, சரியாக தப்பான்ட்டு. புரியுதுங்களா? நீங்கள் ஒரு மனம், நான் ஒரு மனம், உங்களுக்குள்ளேயே பல எண்ணங்கள் இருக்குது. அதுதான் லட்சோப லட்சம். உங்களுக்கு சொல்ல தெரியாமல் சொல்லிட்டீங்க. மனதில் என்ற எண்ணம் இருக்குது இல்லை, லட்சோப லட்சம், அதுதான் உங்கள் உடம்புல இல்லை, மனசில். சரியா? மனசில் உடம்புல ஒன்று தான் இருக்குது மனம்னு. அது பலவிதமான ஆளுங்களை உள்ளே உருவாக்கி வச்சுது. ஆளாளுக்கு ஒரு முகம், இவங்களுக்கு ஒரு முகம், இவங்களுக்கு ஒரு முகம், ஆளாள் பார்க்கறவங்களுக்கு ஒரு முகம், ஊரில் ஒரு முகம், பொண்டாட்டிக்கு ஒரு முகம், வெளியே ஒரு முகம், அப்படிலாம் பல முகங்களோடு அது தெரியுது. அது ஒன்றோட ஒன்று போட்டி போட்டுன்னு. அதுதான் பஞ்சபாண்டவர்கள் போரெல்லாம் இருந்தாங்கள்ல, மகாபாரத போர், உள்ளே நடக்கிற போரை தான் வெளியே சொல்லி வச்சுக்கிறாங்க. ஸோ ஆத்மா மனம் வேறு வேறு இல்லை. எங்கன்னா நீங்கள் பச்சிருந்தீங்கன்னாவோ யாருன்னா சொன்னாவோ, நான் சொல்கிறேன்ல, இப்போ கூட யாருன்னா கேட்டு வரலாம். அடுத்த வாரம் சத்சங்கத்துக்கு என்ன பண்ணிடலாம், ரெண்டும் ஒன்றும் இல்லை.
ஐயா, நான் பெரும்பாலும் சுய விசாரணைகளை தான் பண்றது, புத்தகத்தை படிச்சுலாம் கிடையாது.
இல்லை, அது உங்கள் இஷ்டம். ஆனால் இதுதான் அது காரணம்.
அதான் நான் யூடியூப்பை பார்த்து நீங்க நிறைய சுய விசாரணை பண்றீங்கன்னு நான் நான் அறிஞ்சிட்டேன். அதனால தான் உங்களை தேடி வந்தேன்.
நல்லது. ஆனால் இங்கே புரிஞ்சிச்சா இப்போ?
மனமும் ஆத்மாவும் ஒண்ணுன்ற தொட்டு இந்த கேள்விக்கு பதில் இதோட நின்றுச்சு. வேற வேறன்னு சொல்லியிருந்தீங்கன்னா அது வந்து நான் அவங்கள கேட்டிருப்பேன் வேறன்னு சொல்லி.
அதான் அவங்கள தான் கேட்கணும், வேறு வேறெல்லாம் இல்லை, ஒன்று தான்.
அப்போ எண்ணம் வந்து எண்ணம் தவறு செய்து மறுபடியும் தவறு செய்தது எண்ணம் இப்போ மடிஞ்சு போகுது, உயிரும் மடிஞ்சு போயிடுது, உடலும் வந்து போயிடுது. அந்த ஆத்மா தவறு செய்யாத ஆத்மா மறுபிறவி ஏன் எடுக்குதுன்னு கேட்டிருப்பேன். ஆனால் நீங்கள் மனமும் ஆத்மாவும் ஒண்ணுன்னு சொல்லி எனக்கு
அது தவறு பண்ணதுனால திரும்ப திரும்ப போகிறது. மனம் தெளிவடையாததுனால மீண்டும் மீண்டும் உடல் எடுக்க வேண்டியதாக இருக்குது. மனம் தெளிவடைஞ்சிச்சானா மீண்டும் உடல் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்படி சொல்லலாம், ஆத்மா மீண்டும் மீண்டும் தவறு செய்யுது, ஆனாலும் மீண்டும் என்ன பண்ணுது உடல். எப்படின்னா எடுத்துக்கலாம், ஆத்மாவும் மனமும் ஒன்று தான், வேறு வேறு இல்லை.
மனம்.
நீங்கள் மனசுக்குள்ளே சஞ்சலம் ஏற்படுது, எதனால்? நீங்கள் செஞ்ச குற்றத்தை உங்களாலே ஒத்துக்க முடியல. நீங்கள் செஞ்ச செயலை உங்களால் ஒத்துக்க முடிஞ்சால் அது குற்றம் இல்லைன்னு நினச்சிப்பீங்க. ஒத்துக்குனீங்கன்னா சரி. அப்போ ஒத்துக்கிறதும் ஒத்துக்காதும் வெளியே வந்து சொல்லிக் கொடுக்குறத வச்சு தான் தவிர நீங்கள் எதையுமே தப்பும் செய்யலை சரியும் செய்யலைன்னு உங்களால் உணர முடியும்னா ஆத்ம விடுதலை அடையிறதுக்கு அல்லது மன விடுதலை அடையிறதுக்கு இல்லை மனம் செம்மை அடையிறதுக்கு எல்லாம் ஒன்று தான். போன வாரம் கூட ஒருத்தர் கேள்வி இருந்தார், மன விடுதலை என்னென்னவோ சொல்லியிருந்தாரே, எண்ணமற்று போதல் அப்படிலாம். மனமும் ஆத்மாவும் ஒன்று, ரெண்டு இல்லை. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.